ஹம்ஸ், வாய்ப்பு வரட்டும், நாளைக்கு தொடங்கலான்னு நினைக்கிறீங்களா? இந்த கதையை கேளுங்கள். ஒரு கிராமத்து இளைஞன் Ravi. அவனுக்கு ஒரு கனவு, பெரிய மேடை பேச்சாளர் ஆக வேண்டும். ஆனால் Ravi ஏற்கனவே பல பேச்சாளர்கள் இருக்காங்க, யாரும் வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு காத்திருந்தான். தினமும் புஸ்தகம் படிக்கிறான். ஒவ்வொரு பேச்சையும் எழுதிக் கொள்கிறான். ஆனால் ஒரு நாள் இணையத்தில் ஒரு வீடியோ பார்க்கறான். வாய்ப்புக்கு காத்துக்கிட்டே இருக்காதீங்க, நீங்க தான் அதை உருவாக்கணும். அந்த வார்த்தைகள் Raviயை கிளறின. அடுத்த நாளே ஒரு சின்ன யூடியூப் சேனல் தொடங்கினான். முதல் வீடியோ மொத்தம் இருபது வியூஸ். இரண்டாவது வீடியோ பதினைந்து விவரங்கள். ஆனா Ravi நின்றிடல. தொடர்ந்து வீடியோ போட்டான். ஆறு மாதங்கள் கழிச்சு ஒரு வீடியோ வைரல். இப்போ Raviக்கு அலைபேசி வந்துகிட்டே இருக்கு. Talk show, colleges, even T V shows. வாய்ப்பு நம்ம கையில வரணும்னு காத்துக்கிட்டா வாழ்க்கை முழுசும் காத்திருப்போம். ஆனா நீங்க தான் ஒரு வாய்ப்பு உருவாக்கினா அது வாழ்க்கையே மாற்றும். என்ன சகோ, நீங்களும் காத்திருக்காதீங்க. ஒரு வீடியோ, ஒரு ஐடியா போதும். இன்னைக்கு தொடங்குங்கள்.